என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, உங்களை தேடி இன்னொரு திராவிட திருடன் உள்ளே வருகிறான். அன்பு உறவுகளே, உங்களை தேடி இன்னொரு திராவிட திருடன் உள்ளே வருகிறான். என்ன சண்முகம் இப்படி சொல்றீங்க அப்படின்றீங்களா? உண்மையை தாங்க சொல்றேன். உங்களை தேடி இன்னொரு திராவிட திருடன் உள்ளே வருகிறான். உங்களுடைய அனுமதி இல்லாம, உங்களுடைய அனுமதி இல்லாம நீங்க டிவியை திறந்தீங்கன்னா உங்க டிவியில அந்த முகத்தை நீங்க பார்க்கிற ஒரு தேவையில்லாத சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டங்களில் குருவி அப்படின்னு ஒரு படம் வந்தது. விஜய் நடித்த ஒரு திரைப்படம் குருவி. தரணி அவர்கள் டைரக்ட் செய்திருந்த அந்த படம் வந்துட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் அந்த படத்தை தயாரித்தாங்க. அதன் பிறகு சில படங்கள்ல உதயநிதி, கிருத்திகா உதயநிதி அப்படின்னு வந்தது. அதன் பிறகு சில படங்கள் தொடர்ந்து வந்தது. ஆதவன் வந்தது, ஏழாம் அறிவு வந்தது. அதன் பிறகு சில படங்கள் தொடர்ந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல வந்தது. அந்த படங்கள் வந்தபோது உதயநிதி அப்படிங்கிற பேரை மட்டும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அந்த உதயநிதிங்கிற உதவாநிதி யாருன்னு பெரும்பாலும் மக்களுக்கு தெரியாது இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டங்களில் தான் கொஞ்சமாக கொண்டு வந்து திணிச்சாங்க. ஆதவன் திரைப்படம் வந்தபோது அந்த உதயநிதியுடைய முகத்தை கடைசி பக்கத்தில் கே எஸ் ரவிக்குமார் வந்துட்டு அந்த கருமாந்தரத்தை இழுத்து காட்டு போயிட்டார். என்ன சொல்றது, தமிழ்நாட்டு மக்களுடைய சாபக்கேடுங்க, அதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். கே எஸ் ரவிக்குமார் தான் கடைசியில் அந்த படம் முடியும் போது கே எஸ் ரவிக்குமார் எப்பவுமே வந்து இப்படின்னு வருவார் இல்லையா, வணக்கம் போட்டுக்கிட்டு, அந்த இடத்துல அந்த உதவாநிதியை கொண்டு வந்து காட்டார். அதன் பிறகு கொஞ்ச நாள்ல அதுக்கப்புறம் ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற படத்துல கதாநாயகன் அந்தஸ்து அடைஞ்சு உங்க வீட்டுக்கு வந்துட்டாரு நேரா. திராவிட திருடர்களின் மூன்றாம் தலைமுறை உங்க வீட்டுக்குள்ள வந்தது. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, மூன்றாம் தலைமுறை திராவிட திருடன் உங்க வீட்டுக்குள்ள வந்தான். இப்ப நான்காம் தலைமுறை திருடனை உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நுழைக்கிறதுக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸோட தயாரிப்பாளராக இப்பொழுது உதயநிதியுடைய மகன் இன்பநிதி மாறி இருக்கிறார். இன்பநிதி வெளியிடுகின்ற முதல் படம் தனுஷுடைய நடிப்புல அவரே நடித்து அவரே இயக்கி இருக்கின்ற இட்லி கடை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை டான் பிக்சர்ஸ் தயாரிப்புல ஆகாஷ் பாஸ்கர் வழங்கும் இட்லி கடை. இந்த இட்லி கடையை Red Giant Movies Inban Udhayanidhi India முழுமைக்கும் இந்த திரைப்படத்தை வெளியிடுகிறார். இன்பன் உதயநிதியா? அவன் யார்ரா அவன் அப்படின்னு கேட்குறீங்களா? அவன் தாங்க கருணாநிதியுடைய கொள்ளு பேரன், ஸ்டாலினுடைய பேரன், கருணாநிதியுடைய கொள்ளு பேரன், உதயநிதியுடைய மகன் இன்பநிதி.
இந்த இன்பநிதி தான் இந்த இட்லி கடையுடைய தயாரிப்பாளராக திரைக்கு உள்ள வரார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சியை பிடித்தது, அண்ணா முதலமைச்சர் ஆனார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணா காலமாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணா காலமாகிறார். முதலமைச்சராக மு கருணாநிதி அவர்கள் பதவியேற்கிறார். அன்று தொடங்கி இன்று வரை திமுகவினுடைய முதலமைச்சர் நாற்காலியில கருணாநிதி குடும்பத்தை தாண்டி இன்னொருவர் உட்கார்ந்ததே இல்லை. திமுகவினுடைய முதலமைச்சர் நாற்காலியில திமுக ஆட்சிக்கு வந்த போதெல்லாம் அந்த முதலமைச்சர் நாற்காலியில அமர்ந்தவர் கருணாநிதி. அதன் பிறகு ஸ்டாலின், அதன் பிறகு இப்பொழுது உதயநிதி, அதன் பிறகு நாளை இன்பநிதி. சில நாட்களுக்கு முன்பு இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், மன்னர் பரம்பரை, மன்னர் ஆட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றணும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. அன்னைக்கு வந்து சிலர் வந்துட்டு கொந்தளிச்சாங்க. ஆனா அதில் இருக்கின்ற உண்மையை யாரும் ஏற்கல, அதை அலசி ஆராயவும் யாரும் தயாரா இல்லை. ஏன்னா எல்லோருமே அந்த இடத்துல சும்மா அப்படி தொட்டாச்சு நக்கி இருக்காங்க. அதை தொட்டு நக்கினதுக்காக விசுவாசத்தை காட்டுறாங்கன்னு தான் அர்த்தம். ஆனா உண்மை என்ன? அதுதானே உண்மை. இவங்க என்ன மன்னர் பரம்பரையா? தாத்தன், அப்புறம் மகன், அதுக்கப்புறம் பேரன், இன்னைக்கு கொள்ளு பேரன். இது என்ன உங்க அப்பன் சொத்தா, உங்க அம்மா சொத்தா, உங்க அப்பன் முப்பாட்டம் சொத்தாடா, எவன் சொத்துடா இது? தமிழ்நாட்டு மக்களுடைய சொத்துடா இது. திமுகவில் இருக்கிறவனுக்கு எவனுக்குன்னா முதுகெலும்பு இருக்குதா நான் கேட்கிறேன். திமுகவில் இருக்கிறவனுக்கு எவனுக்குன்னா முதுகெலும்பு இருக்குதா நான் கேட்கிறேன். நேற்று கருணாநிதிக்கு கொடி பிடிச்சிங்க, அப்புறம் ஸ்டாலினுக்கு கொடி பிடிச்சிங்க, இன்னைக்கு உதயநிதிக்கு கொடி பிடிக்கிறீங்க, நாளைக்கு இன்பநிதிக்கு கொடி பிடிக்கணும்னு நீங்க எல்லாம் என்ன கருணாநிதி குடும்பத்துக்கு சபிக்கப்பட்டவர்களா நான் கேட்கிறேன். நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு தயாரிப்பாளராக உள்ள வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல ஒரு கதாநாயகனாகி, அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் சினிமாவில் வண்டியை ஓட்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரசியலுக்கு உள்ள வந்து மைக்கு பிடிச்சி, அப்புறம் அவங்க அப்பனுக்கு சப்போர்ட்டா தேர்தல் பிரச்சாரம் பண்றான் அப்படின்னு உள்ள வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராகி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழ்நாட்டினுடைய அமைச்சராகி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுக்கு அவர் முதலமைச்சர் ஆயிட்டார்னா அடுத்த முதல்வரை தயார் பண்ணணும்ல, அதுக்கு தான் முகத்தை கொண்டு போய் உங்ககிட்ட காட்டிட்டு இருக்காரு. அடுத்து லோகேஷ் கனகராஜி, மணிரத்னம், வெற்றிமாறன், அருண் காமராஜ் போன்ற மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய முன்னணி டைரக்டருங்கெல்லாம், இயக்குநர்கள் எல்லாம் இவருக்காக கதையை தயார் பண்ணிட்டு இருக்காங்களாம். யாருக்கு? இன்பநிதிக்காக கதையை தயார் பண்ணிட்டு இருக்காங்களாம். வெகு விரைவில் இன்பநிதி கதாநாயகனாகவும் இந்தியாவினுடைய அழகியா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உலக அழகியா கூட இருக்கலாம். அவங்கள கொண்டு வந்து இந்த இன்பநிதிக்கு ஜோடியா போட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஒரு திரைப்படம் வேகமாக வெளியே வரும். ஏன்னா இதையெல்லாம் கொண்டு வந்து அந்த கர்மாந்திர முகங்களை கொண்டாந்து உங்க முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணலை இல்லையா அவங்க? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உதவாநிதியை வேற எங்கன்னா இருந்திருந்தா அவனை யாருன்னா ஒரு மனுஷனா எடுத்திருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க நீங்க. ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு மைக்கில் ஒரு விஷயத்தை தெளிவாக தமிழில் பேச தெரியலங்க அவனுக்கு, தமிழில் பேச தெரியல. தெளிவாக ஒரு விஷயத்தை மைக்கை பிடிச்சி தமிழில் பேச தெரியல. ஆனால் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், வெக்கமாக இருக்கு நமக்கெல்லாம். நாளைக்கு அவன் மகன் தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட திமுகவுடைய தலைவராக வர்றதுக்கு இன்றைக்கே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முகத்தை இன்னும் சில நாட்களில் ஒவ்வொரு சினிமாவிலையும் ஒவ்வொரு சினிமாவிலையும் ஒவ்வொரு சினிமாவிலையும் கொண்டாந்து ஒரு பத்து படம்னா நடிப்பான் அந்த பையன். ஒரு பத்து படம் பதினஞ்சு படத்தை நடிக்க வைப்பானுங்க. ஏன்னா இப்போ உதயநிதிக்கு எப்படியோ ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது வயசுன்னு நினைக்கிறேன். இப்போ உதயநிதிக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்படின்னும் போது இன்னும் ஒரு பத்து வருஷம் இவனை சினிமாவில் நடிக்க வைப்பாங்களா அப்படின்னா அதுவும் கஷ்டம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே எங்கன்னா சீட்டை கொடுத்து எம்எல்ஏ வாக்கிட்டாலும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, அது கூட நடந்தாலும் நடக்கும். அப்போ முதலமைச்சர் இவன் துணை முதலமைச்சர் கொள்ளு பேரன் இணை முதலமைச்சரா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது தமிழ்நாடுங்க, எது வேணா நடக்கும். ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சி. என்ன ஒரு கொடுமை பாருங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு ஊடகங்க. சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு ஊடகம். அந்த பொழுதுபோக்கு ஊடகத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டினுடைய அரசியலையே பொழுதுபோக்கா மாற்றியது ஒரு குடும்பம்னா அது தமிழ்நாட்டில் இந்த கேவலமான இந்த கேடுகட்ட குடும்பம் மட்டும்தான். ஆனா அதற்கும் அடிமையாகி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை மக்கள் வந்துட்டு இவ்வளவு அறியாமையில விழுந்து கிடக்குறாங்கன்னா அதெல்லாம் நம்மளால ஏற்கவே முடியல. ஏதோ ஒரு ஐந்து ஆண்டுல தவறிட்டாங்க அப்படின்னா பரவாயில்லைங்க, தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி ஒரு இழிநிலையை சந்திக்கிறாங்க, உண்மையிலே ஏற்க முடியல இதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, ஏன்னா ஏப்ரல் மாசத்துல தான் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. ஆனால் அதற்கு முன்பாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு முன்னாடி திமுகவினுடைய மாவட்டம் வட்டம் கிளை இவங்கெல்லாம் வந்துட்டு பெரிய கேலண்டர்கள்லாம் வந்துட்டு கருணாநிதி பேர்ல, ஸ்டாலின் பேர்ல, நம்ம உதயநிதி பேர்லலாம் போடுவாங்க இல்லையா? இப்போ ஜனவரிக்கு இந்த ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுற இந்த கேலண்டர்கள்லாம் வந்துட்டு இன்பநிதி பேர்லேயும் கேலண்டர் வரும். நீங்கள் வேணா பாருங்க போயிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது மிகப்பெரிய ஒரு ஹைலைட்ஸாக மாறுதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்க. ஏன்னா திமுகவினுடைய கொத்தடிமைங்க குனிஞ்சு நிற்கிறதுக்கு போட்டி போடுவானுங்க, குனிஞ்சு நிற்கிறதுக்கு போட்டி போடுவானுங்க, நீயா நானா முதல்ல அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்க, நீங்க இன்பநிதியை போட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு கேலண்டர் அடிக்கிறானுங்களா இல்லையான்னு பாருங்க.
கொடுமைங்க. தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. இந்த சாபக்கேட்டை எப்பொழுது நாம் நொறுக்கிறோமோ அது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையிலேயே விடுதலையே இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்துல மக்கள் சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை விடுவிக்கணும்னா கண்டிப்பா இவர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தும் வரை நம்ம ஓய போறதில்லை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.